தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்ஆன் கூறும் பலவகை மனிதர்கள் என்ற தலைப்பிலே பல்வேறு செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். குர்ஆனில் இடம்பெற்றவர்கள், அது மலக்குகளாக இருந்தாலும் ஜின்களாக இருந்தாலும் அவர்களையும் மனிதர்களோடு இணைத்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு சிலரை நாம் பார்க்க போகிறோம். ஸமூத். யார் அந்த ஸமூத்? மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்திற்கு முன்னால் குகைகளில் வீடுகளை அமைத்து வாழ்ந்தவர்கள் ஸமூது கூட்டத்தார்கள். வளமும் ஆற்றலும் கொண்டவர்கள் ஸமூது கூட்டத்தார்கள். சிலைகளை வணங்கி வருகிறார்கள். இந்த நேரத்திலே தான் இவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தை நபியாக அனுப்புகிறார். அறிவாற்றல் மிக்கவர்கள் என்று தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டவர்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே சொல்லுகிறார்கள், நீ சொல்லுகிற இறைவனை வணங்க வேண்டுமானால் இதோ தெரிகிறதே பாறை, அதிலிருந்து ஒரு ஒட்டகம் வர வேண்டும், அது குட்டி போட வேண்டும், சூழ் கொண்ட ஒட்டகமாக வந்து கர்ப்பமான ஒட்டகமாக வந்து குட்டி போட வேண்டும். சரி, அல்லாஹ்விடத்திலே கேட்கிறேன், அது நடந்து விட்டால் என்ன செய்வது? பயந்து கொண்டு சொன்னார்கள், எங்கள் வீட்டுக்கு வெளியிலே பெரும் பெரும் பாத்திரங்களை வைப்போம், அது முழுவதிலும் பாலை நிரப்பிவிட்டு செல்ல வேண்டும். அல்லாஹ்விடத்திலே கேட்கிறேன், அல்லாஹ் கொடுப்பான். நடந்து விட்டால் என்ன செய்வது? ஆரோக்கியமானவர் குடித்தால் சக்தியை தர வேண்டும், நோயாளிகள் குடித்தால் ஆரோக்கியம் தர வேண்டும். அதுவும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறேன், இல்லை இல்லை, குளிர்காலத்திலே அது சூடாக இருக்க வேண்டும், வெப்பமான காலத்திலே குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே கேட்கிறேன், இல்லை இல்லை, அது நீண்ட நீண்ட முடிகளை கொடுக்க வேண்டும். நாங்கள் 2 லட்சம் பேர் இருக்கிறோம், அந்த முடியிலே நாங்கள் கம்பளி செய்து விற்பனை செய்ய வேண்டும். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு அல்லாஹ்விடத்திலே சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்க, இவர்கள் இப்படி கேட்பார்கள் என்று எனக்கு தெரியாதா? அதனால்தான் 4500 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த ஒட்டகத்தை நான் பாறைக்குள்ளே வளர்த்து வருகிறேன். அல்லாஹ்வினுடைய அனுமதியோடு அந்த ஒட்டகம் வந்தது. 120 அடி உயரம், 60 அடி அகலம். ஊர் மக்கள் ஒரு நாள் தண்ணீர் குடிப்பார்கள், அந்த ஒட்டகை ஒரு நாள் தண்ணீர் குடிக்கும். சொர்க்கத்திலே அந்த ஒட்டகை காட்சி பொருளாக இருக்கும் என்று கண்மணி நாயகம் சொல்லி இருக்கிறார்கள்.
இவ்வளவு கொண்டு வந்தும் கூட அந்த கவுமுகள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, நீ சூனியக்காரர், நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம் என்று மறுத்தார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஒட்டகமும் ஒட்டக குட்டியும் நன்றாக இருக்கிற வரை நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். ஒரு பெண்ணுக்காக 9 பேர்கள் சேர்ந்து அந்த ஒட்டகத்தை கொன்றார்கள். அந்த குட்டி மலையின் மீது ஏறி மறைந்தது. அதற்கு பிறகு இவர்களுக்கு அதாபுக்கான காலம் நெருங்கியது. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் சொல்லிவிட்டான், முதல் நாள் முகம் மஞ்சளிக்கும், இரண்டாவது நாள் முகம் சிகப்பாக மாறும், மூன்றாவது நாள் முகம் கருப்பாக ஆகும், நாலாவது நாள் இடிமுழக்கத்தால் இவர்கள் இடிந்து போவார்கள். இது நடக்கிறதா என்று பார்த்தார்களா? முதல் நாள் எல்லோருக்கும் முகம் மஞ்சளிக்கிறது, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஈமான் கொண்டவர்களையும் தவிர. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் இப்பொழுதாவது தௌபா செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். அவர்கள் நாளைக்கு பார்க்கலாம், முகம் சிவக்கிறதா என்று பார்க்கலாம் என்றார்களாம். மறுநாள் எல்லோருக்கும் முகம் சிவக்கிறது. அப்பொழுது சொன்னார்களாம், நாளைக்கு கருக்கிறதா என்று பார்க்கலாம். மூன்றாவது நாள் முகம் கருக்கிறது. ஒரு மரத்தடியிலே போய் நின்று கொண்டார்கள். மேகமே இல்லை, எப்படி மழை வந்து எங்களை அழிக்கும் என்று கேட்டார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இடியை இறக்கினான். அந்த மரத்திற்கு அடியிலேயே அவர்கள் மடிந்து போனார்கள் என்பது வரலாறு. இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆராஃப் 73வது வசனத்திலே சொல்லுவான், வைலா சமூத் அகாஹும் சாலிஹா என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஸமூது கூட்டத்திற்கு அவர்களின் சகோதரர் சாலிகையே நபியாக அனுப்பினோம் என்று அல்லாஹ் பேசுகிறான். இரண்டாவதாக நாம் பார்க்க இருப்பது நபிகள் பெருமானாரால் உரிமை விடப்பட்ட அடிமை ஸவ்பான். சௌபானை பெருமானார் விலைக்கு வாங்கி உரிமை விடுகிறார்கள். ஸவ்பான், நீ விரும்பினால் என்னோடு இருக்கலாம், நீ விரும்பினால் நீயே சென்று பிழைத்துக் கொள்ளலாம். நாயகமே, நான் எங்கும் செல்ல ஆசைப்படவில்லை, உங்களோடே இருக்கிறேன் என்று இருந்து பெருமானாருக்கு ஹிதுமத்து செய்த சஹாபி ஸவ்பான் ரலியல்லாஹு தஆலா. ஸவ்பான், சொர்க்கத்தில் நீ என்னோடு இருக்க ஆசைப்படுகிறாயா? ஆம் நாயகமே, இதில் என்ன சந்தேகம் இருக்கிறது? அப்படியானால் யாரிடத்திலும் நீ எதையும் கேட்காதே. தன் மனைவியிடத்திலே கூட ஒரு கிளாஸ் தண்ணீர் கேட்டதாக ஸவ்பான் ரலியல்லாஹுவின் வரலாற்றில் இல்லை. சாட்டை கீழே விழுந்து விட்டால் குதிரையிலிருந்து தானே இறங்கித்தான் ஸவ்பான் எடுப்பார்கள் என்பது வரலாறு. ஒரு நாள் முகமெல்லாம் மாறிப்போய் வெளுத்து போய் ஸவ்பான் ரலியல்லாஹு பெருமானாரிடத்தில் வருகிறார்கள். நாயகம் கேட்கிறார்கள், என்ன ஸவ்பான், முகமெல்லாம் மாறிப்போய் இருக்கிறதே? இல்லை நாயகமே, உங்களை பார்க்க வேண்டும் என்று நாங்கள் இந்த உலகத்தில் நினைக்கிறோம், நினைத்தவுடன் வந்து நாங்கள் பார்த்து விடுகிறோம். நாயகமே, உங்களின் வஃபாத்திற்கு பிறகு உங்களுக்கு முன்னால் நான் செல்வேனா அல்லது எனக்கு முன்னால் நீங்கள் செல்வீர்களா தெரியாது. ஆனாலும் கூட நாயகமே, உங்களுக்கு பிறகு நீங்கள் உங்களை நான் மறுமையில் தான் சந்திக்க வேண்டும். மறுமையில் உங்களின் அந்தஸ்து வேறு, எங்களின் அந்தஸ்து வேறு. உங்களோடு நான் எப்படி நெருக்கமாக இருக்க முடியும் நாயகமே?
அதை நினைக்கிற போது எனக்கு உடம்பெல்லாம் மாறி போகிறது நாயகமே, மறுமையில் உங்களோடு என்னால் இருக்க முடியாதோ என்ற எண்ணம் எழுகிறது, என் முகமெல்லாம் மாறி போகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வசனத்தை இறக்கி கொடுக்கிறார். சூரத்து நிசா 69வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், மை யுத்திஇல்லாஹ வர்ரசூல உலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸித்தீகீன வஸ்ஸுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். யார் அல்லாஹ் ரசூலுக்கு வழிபடுகிறார்களோ அவர்கள் நாளை மறுமையிலே நபிமார்களோடு, சித்தீக்கீன்களோடு, சுகதாக்களோடு, சாலிஹீன்களோடு இருப்பார்கள் என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்கி காட்டுகிறான். மூன்றாவதாக ஜாபிருல் அன்சாரி. அல்லாஹு அக்பர். ஜாபிர் அலி அல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு நெருக்கமான சஹாபி, அன்சாரி தோழர். அவர் ஆலிம், தஃசீர் கலையிலே நிபுணர், ஹதீஸ் துறையிலே வல்லவர், எல்லா தகுதிகளையும் பெற்ற ஜாபிர் அலி அல்லாஹு தஆலா. தகப்பனார் நிறைய கடனை வைத்து விட்டு சென்று விட்டார். கண்மணி ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து சொல்லுகிறார்கள், நான் வீட்டுக்கு வருகிறேன், கடன்காரர்களை அழையுங்கள் என்று. கோதுமை குவியலுக்கு மேலே அமர்ந்து கொண்டு பெருமானார் அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். கடன் தீர்ந்தது, அந்த கோதுமை முடியவில்லை என்பது வரலாறு. அகல் போர்க்களத்திலே ஜாபிர் அலி அல்லாஹு தஆலா வீட்டிலிருந்து வந்து சொல்லுகிறார்கள், நாயகமே, நீங்கள் பேசியதை பார்த்தேன். ஒருவருக்கு ஒரு செங்கல் வயிற்றில் இருந்தது, உங்களுக்கு 2 செங்கல் இருந்ததை பார்த்தேன். கடும் பசியிலே இருக்கிறீர்கள், எங்கள் வீட்டிலே 5 பேருக்கான உணவு இருக்கிறது. ஜாபிர் அலி அல்லாஹ்வை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜாபிர், பிலாலை அழையுங்கள், வஹுவ அந்தா சௌத்தா. சரி, பிலாலோடு சேர்த்து தன்னோடு சேர்த்து 4 பேர் இருக்கிறார்கள், எக்ஸ்ட்ரா நாயகம் ஒருவரை அழைப்பார்கள் என்று சொல்ல பிலால் அலி அல்லாஹ் வருகிறார்கள். வந்தவுடன் சொன்னார்கள் பெருமானார், பிலால், ஜாபிரின் வீட்டில் எல்லோருக்கும் விருந்தாம், 500 பேர்கள் இருக்கிறார்கள், இருக்கிற சாப்பாடு 5 பேருக்கு, எல்லோருக்கும் விருந்தாம் என்று சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவுடன் ஜாபிர் பயந்து போகிறார்கள். நாயகமே, 5 பேருக்கு தான், அல்லாஹ் பார்த்துக் கொள்ளுவான். எல்லோரும் வந்தார்கள், 500 பேர்களும் சாப்பிட்டார்கள், அந்த உணவு குறைவே இல்லை. இப்படி அதிசயம் நடந்த சஹாபி ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா உடல் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் ரலியல்லாஹுவின் வீட்டுக்கு வருகிறார்கள். ஜாபிர் ரலியல்லாஹ், இந்த நோயிலே நான் வஃபாத்தாகிவிட்டால் என் பொருளாதாரத்தை எப்படி பிரித்துக் கொடுப்பது நாயகமே என்று பெருமானாரிடத்திலே கேட்கிற போதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வசனத்தை இறக்கி கொடுக்கிறார். சூரத்துன் நிசா 11வது வசனம், யூசிக்குமுல்லாஹு ஃபி அவுலாதிக்கும் என்று சொத்து கணக்கை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அதே ஜாபிர் அலி அல்லாஹ் பெருமானாரிடத்தில் கேட்கிறார்கள், நாயகமே, எனக்கு 9 சகோதரிகள் இருக்கிறார்கள், என்னுடைய சொத்திலிருந்து 3இல் ஒரு பகுதியை அவர்களுக்கு நான் வசியத்து செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லுகிற போது அந்த நேரத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வசனத்தை இறக்குகிறார். குழந்தைகள் இருப்பார்களே ஆனால் சகோதரிகளுக்கு சொத்துக்கள் கிடையாது. குழந்தைகள் இல்லை என்றால் சகோதர சகோதரிகளுக்கு எப்படி பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்பதை அதே சூரத்து நிசாவிலே 176வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான். யஸ்தஃப்தூனக குலில்லாஹு யுஃப்தீகும் ஃபில் கலாலா என்ற விஷயத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரியவர்களே, நான்காவதாக ஜாலூத். அல்லாஹ் அக்பர். ஜபாபிரா மன்னர்களில் ஜாலூத்துக்கு நிகரானவர் யார் இருக்கிறார்? உயர்ந்த உருவம் கொண்டவர். அடே அப்பா, அவர் குதிரையிலே செல்வார்களே ஆனால் அவரை போன்று குதிரை சவாரி செய்து எதிரிகளை வீழ்த்துவதில் அவருக்கு நிகர் அவர்தான். இஸ்ராயலியங்கள், பனு இஸ்ரவேலர்கள், அவர்களுக்கு எதிராக கிளம்பியவர். ஆனால் பனு இஸ்ரவேலர்களுடைய நபியாக இருக்கிற ஷம்ஊன் அலைஹிஸ்ஸலாம், ஷிம்வீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தாலூத் மன்னரிடத்திலே சென்று சொல்லுகிறார்கள், இவன் அநியாயம் தாங்கவில்லை, அதனால் நாங்கள் எல்லாம் ஒன்று சேருகிறோம், உங்களுக்கு துணையாக இருக்கிறோம், நீங்கள் போர் செய்ய வேண்டும். இந்த விஷயம் ஜாலூத் மன்னருக்கு தெரிகிறது. நம்மை எதிர்த்து தாலூத் வருவதா, நம்மை எதிர்த்து தாலூத்தினை நிலையை நான் மாற்றி விடுகிறேன் என்று சொல்லுகிற போதுதான் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தாலூத் படையை திரட்டுகிறார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அழைப்பு கொடுக்கிறார்கள். 80,000 பேர் ஒன்று சேர்கிறார்கள். ஒரு ஆற்றை கடந்து செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், இந்த ஆற்றை கடக்கிற போது தண்ணீர் குடிக்க கூடாது, ஆற்றிலே தண்ணீர் குடிக்க கூடாது, தண்ணீர் குடிப்பவர்கள் கடக்க முடியாது என்று 80,000 பேர் சென்றார்கள். அதுல 313 பேர்கள் மட்டும்தான் தண்ணீரை குடிக்காமல் கடக்கிறார்கள். மன்னன் சிரிக்கிறான், ஜாலூத் மன்னன், 313 பேர்கள் என்னை வெல்வதா? இப்பொழுதுதான் தாலூத் சொல்லுகிறார், நீங்கள் யாராவது இந்த மன்னரை வென்றால், ஜாலூத்தை கொன்றால் வென்றால், இந்த படையை நீங்கள் வென்றால் என்னுடைய நாட்டில் பாதியை தந்து விடுகிறேன், என் மகளை திருமணம் முடித்துக் கொடுக்கிறேன். ஆடு மேய்க்கிற இடையனாக இருந்த, வடிவத்தில் உருவத்தில் சிறியவராக இருந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் செல்லுகிறார்கள். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். 3 அற்புதங்கள் கொடுக்கப்பட்டது. ஒரு கல்லை வீசுகிறார்கள், அவன் வருகிற குதிரையின் மீது அடிக்கிறது, குதிரை சரிகிறது. இன்னொரு கல்லை வீசுகிறார்கள், இன்னொரு கல் ஜாலூத் மன்னரினுடைய நெற்றியில் படுகிறது. மூன்றாவது கண் இடுப்பில் படுகிறது. மடிந்து போனான், படையெல்லாம் ஓடி போனது. அதற்கு பிறகுதான் தாலூத் மன்னர் தன்னுடைய மகளை திருமணம் முடித்து கொடுத்து அரசாட்சியை கொடுக்கிறார். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அரசாட்சி கிடைக்கிறது. இதையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பக்கரா 25வது வசனத்திலே சொல்லுகிறான். கத்தல தாவூது ஜாலூத்த என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவான். குர்ஆன் நிறைய மனிதர்களை சொல்லுகிறது, நிறைய பாடம் சொல்லுகிறது. படிப்போம், படிப்பினை பெறுவோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.